வணக்கம். நாம் இன்று பார்க்கும் கோவில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள sivanmalai அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில். இக்கோவில் மலை மீது அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு படிகள் வழியாகவும் செல்லலாம். மற்றொரு வழியும் உள்ளது. இதில் பேருந்து, கார், இரண்டு சக்கர வாகனங்களிலும் செல்லலாம். இக்கோவிலின் சிறப்பை பார்க்கலாம். சிவவாக்கியர் சித்தர் இந்த சிவன் மலையில் தவம் இருந்து முருகப்பெருமானை தரிசித்துள்ளார். இக்கோவிலில் இன்னொரு சிறப்பு ஆண்டவர் உத்தரவு என்று சொல்லப்படும் உத்தரவு பெட்டியுள்ளது. அதை பற்றி அறிந்து கொள்வோம். யாராவது ஒரு பக்தர் கனவில் முருகப்பெருமான் வந்து இப்பொருளை வைத்து பூஜிக்க வேண்டும் என்று உத்தரவிட, அப்பொருளை அந்த பக்தர் அந்த பொருளை வாங்கிக் கொண்டு வந்து முருகப்பெருமான் என் கனவில் வந்து இந்த பொருளை வைத்து பூஜிக்க சொன்னார் என்று சொன்னால், அந்த பொருளை இக்கோவில் முருகப்பெருமான் முன்வைத்து பூ பார்த்த பின் சரியாக இருப்பின் அந்த பொருளை ஆண்டவர் உத்தரவு பெட்டிக்குள் பக்தர்கள் பார்வைக்கு வைக்கப்படுகிறது. உத்தரவு பெட்டிக்குள் வைக்கும் பொருளை பொறுத்தே உலகில் நடக்கவிருக்கும் நன்மை தீமை முன்கூட்டியே தெரிந்துவிடும் என்று கூறப்படுகிறது.